இதை வந்து இன்டர்நேஷ்னலி ஒரு twenty six speakers from many countries, U S, Canada, U K, யூரோப்ல many countries, Israel, Australia, எல்லா கண்ட்ரீஸ்லேருந்தும் பல பேர் வந்து லெக்சர் பண்ணி மோஸ்ட் ரீசன்ட் அட்வான்சஸ், நரம்பியல் மற்றும் மனோ தத்துவத்தில் மோஸ்ட் ரீசன்ட் அட்வான்சஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த புத்தி டயலாக்ல வந்து த்ரீ ஆஃப் those speakers வந்து ப்ரெசென்ட் பண்ணினாங்க. ப்ரொஃபசர் டேவிட் காகில் அப்படின்னு வந்து ஆஸ்திரேலியாலேருந்து அவர் ஏடிஹெச்டி பற்றி, attention deficit hyper activity disorder, அதோட முக்கியத்துவம், அதை எப்படி டயக்னோஸ் பண்ணுறது, எப்படி ட்ரீட் பண்ணுறது, அதை பற்றி பேசினாரு. டாக்டர் ஜே சால்பேக்கர் யூஎஸ் கெனடி கிரீகர் இன்ஸ்டிடியூட்லேருந்து வந்து அவர் எபிலெப்சி எபிலெப்சி ஃபிட்ஸ் வர நோய், வலிப்பு நோயோட கலந்து பிஹேவியரல் ப்ராப்ளம்ஸ் வரும்போது அதை எப்படி டேக்கிள் பண்ணோம், அதை பற்றி பேசினாரு. ப்ரொஃபசர் கர்ட் லா பிரான்ஸ், அவர் வந்து பிரவுன் யூனிவர்சிட்டி யூஎஸ்லேருந்து, அவர் வந்து ஃபங்க்ஷனல் நியூரலாஜிக்கல் டிசார்டர் அப்படின்னா வந்து காரணம் நம்மளால கண்டுபிடிக்க முடியல, நியூரலாஜிக்கல் சிம்டம்ஸ் இருக்கு, ஆனா மனநிலை பாதிப்புனால அந்த நியூரலாஜிக்கல் சிம்டம்ஸ் வெளிப்படையாகும், அதை பத்தி பேசினாரு. இது வந்து கோவிட் நைன்டீன்ல அது ஒரு பெரிய பிரச்சனை. எல்லாருமே வந்து ஹோலிஸ்டிக் கேர், ஒருங்கியல் மருத்துவத்தோட முக்கியத்துவத்தை பத்தி ஹைலைட் பண்ணினாங்க. இந்த மாதிரி கிரானிக் ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து டயக்னோசிஸ்க்கும் சரி ட்ரீட்மெண்ட்டுக்கும் சரி டாக்டர் மட்டும் பார்த்தா போறாது, ஒரு டீமா பார்க்கணும், ட்ரீட்மெண்ட்டும் ஒரு டீமா இருக்கணும். ஸோ அதை பத்தி ஹைலைட் பண்ணினாங்க. இந்த கான்ஃபரன்ஸ் நிறைய மீட்டிங்ஸ்ல வந்து பிரெயின் டெக்னாலஜி நாங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணுறோம் ட்ரீட் பண்ணுறதுக்கு. Internationally best centers brain technology use பண்ணுறாங்க. புத்தி கிளினிக்ல நாங்கள் வந்து இப்போ ஒரு seventeen to eighteen different new technologies, robotic technology, brain stimulation technologies வச்சுருக்கோம். பட் அதை மட்டும் பண்ணினா போறாது, அதோட ஒருங்கிணைந்து நம்ம வந்து physiotherapy, occupational therapy, psychological therapy, speech therapy இதெல்லாமும் டெலிவர் பண்ணோம் பேஷண்ட்ஸுக்கு. இந்த மாதிரி ஒருங்கிணைந்து வேலை பண்ணும்போது தான் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி கிரானிக் டிசார்டர்ஸ்லேருந்து ரெக்கவரி வருது. அதை வந்து எல்லாருமே ஹைலைட் பண்ணியிருக்காங்க. One of the important discussions வந்து இந்த மாதிரி பெஸ்ட் ப்ராக்டிஸ் எப்படி வந்து எல்லாருமே வந்து கடைபிடிக்க வைக்கிறது, எப்படி வந்து அந்த காம்ப்ரிஹென்சிவ் கேர் மாடல்ஸை வந்து குளோபல் லெவல்ல இருக்கிற மாடல்ஸை வந்து எப்படி எல்லா சென்டர்ஸ்க்கும் கொண்டு வருது, அதுக்கு வந்து எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் மட்டும் போராது, டயலாக் தேவை, இந்த மாதிரி டிஸ்கஷன்ஸ் தேவை, ட்ரைனிங் தேவை, ப்ராக்டிஸ் மேனுவல்ஸ் தேவை. இதெல்லாம் வந்து அவங்க ஹைலைட் பண்ணியிருக்காங்க இன் டுடேஸ் டிஸ்கஷன். நரம்பியல் மனோதத்துவம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு very big public health problem. நீங்க வந்து இப்போ வேர்ல்டுல வந்து டபிள்யூஹெச்ஓட டென் மோஸ்ட் டேஞ்சரஸ் டிசீசஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா டாப் ஃபோர், அந்த பத்துல நாலு வந்து நரம்பியல் மற்றும் மனோ தத்துவத்தை சம்பந்தப்பட்டது. Stroke, dementia, டிப்ரெஷன், இது எல்லாமே வந்து உலகத்துல பெரிய அளவில் மக்களை பாதிக்கிறது. அதே மாதிரி சிறு குழந்தைகள்ல வந்து ஏடிஹெச்டி, ஆட்டிசம், எபிலெப்சி இதோட பாதிப்பு வந்து ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கு. ஸோ இதோட விழிப்புணர்வு ரொம்ப தேவை. அண்ட் பீப்புள் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு டயக்னோசிஸ் போகிறது ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டு விதத்தில் நாங்கள் பார்க்குறோம். சிறு குழந்தைகள்ல வந்து இந்த அப்படிதான் இருப்பான், பேசுறதுக்கு டைம் ஆகும், எல்லா பசங்களும் அப்புறம் தான் பேசுவாங்க அப்படின்னு இக்னோர் பண்ணுறதும் உண்டு. இல்லை குழந்தை தானே ஹைப்பர் ஆக்டிவாக தான் இருப்பான்னு விட்டுறதும் உண்டு. அது ஒரு பெரிய பிரச்சனை, முத்தின பிரச்சனை ஆன அப்புறம் தான் வந்து டாக்டர் சீக் பண்ணுறாங்க எல்லாரும். சீக்கிரமாகவே வர்றது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரோக்குக்கு அப்புறம் இல்லை பார்க்கின்சன்ஸ் வந்துருச்சு, இல்லை டிமென்ஷியா வந்துருச்சுன்னா என்ன பண்ணிடுறாங்கன்னா, அப்படிதான் இருக்கும், வயசாயிடுச்சுல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு பெட்லேயே உட்காந்துடுறாங்க. அந்த மாதிரி நம்ம உட்காந்தோம்னா அப்புறம் வாழ்நாள் பூரா பெட்டில் தான் இருப்போம். தெரப்பி ரீஹாபிலிட்டேஷன் மூலியமா நல்லாவே ரெக்கவர் பண்ண முடியும், நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியும். நம்ம வந்து எந்திரிச்சு ஓட தேவையில்லை, பட் இண்டிபெண்ட்டாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அந்த இண்டிபெண்டன்ஸை லூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கும் கஷ்டம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம். ஸோ நோய் இருந்தாலும் இந்த தெரப்பி ரீஹாபிலிட்டேஷன் மூலியமா, இந்த ஒருங்கிணைந்த மருத்துவம் மூலியமா ரெக்கவரி is possible. So அதுக்கு டயக்னோசிஸ் தேவை, டீம் ஒர்க் தேவை, அண்ட் இந்த மாதிரி நியூ டெக்னாலஜிஸ் அண்ட் தெரப்பி இதெல்லாம் கம்பைன் பண்ணி டெலிவர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் இந்த கான்ஃபரன்ஸில் வந்து எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வராங்க. இது வந்து குளோபல் லெவலில் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது.
சார், புத்தி கிளினிக் சென்னையில் எத்தனை இடத்துல இருக்குது?
சாரிங்க,
புத்தி கிளினிக் வந்து பற்றி
புத்தி கிளினிக் சென்னையில் மூணு சென்டர் இருக்குங்க. அப்புறம் கோயம்புத்தூர்ல இருக்கு, இண்டோர்ல இருக்கு, அஞ்சு சென்டர்ஸ் இருக்கு.
எந்த மாதிரி?
ஸோ எல்லா சென்டர்லேயுமே எல்லா டெக்னாலஜிஸுமே அவைலபிளாக இருக்குது. நாங்கள் வந்து பிரெயின் ஸ்டிமுலேஷன் டெக்னாலஜிஸ் வந்து நரம்பியல் மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணுறோம், நரம்பியல் மனோதத்துவ டிசார்டர்ஸ்க்கு யூஸ் பண்ணுறோம், சிறு குழந்தையிலேருந்து வயதானவர் வரை. அப்புறம் வந்து அட்வான்ஸ் ரோபாட்டிக் ரீஹாபிலிட்டேஷன், இந்த பேராலிசிஸ் வந்தவங்களுக்கு, இல்லை பார்க்கின்சனால மூவ் பண்ண முடியாத இருக்கிறவங்களுக்கு, இல்லை இப்போ இந்த ஹேண்ட் ஃபங்க்ஷன் போயிடும் சில பேருக்கு, பேராலிசிஸ் இல்லை பிரெயின் இன்ஜுரி வந்ததுன்னா வந்து எனக்கு கையை சரியாக யூஸ் பண்ண முடியல. கை யூஸ் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் கொண்டு வரதுக்கு அட்வான்ஸ் ரோபாட்டிக் ரீஹாபிலிட்டேஷன் இப்போ அவைலபிளாக இருக்குது. புத்தி கிளினிக்கோட யூனிக்னஸ் என்னன்னா வந்து நாங்கள் இந்த டெக்னாலஜிஸையும் யூஸ் பண்ணுறோம், தெரப்பீஸும் டெலிவர் பண்ணுறோம். எங்கள் சென்டர்ஸில் வந்து ஆயுஷும் இருக்குது. So Ayurveda, yoga, naturopathy, tai chi, mindfulness இது எல்லாமே கடைபிடிச்சு, அக்யூபங்க்சர், அக்யூப்ரெஷர், ரிஃப்ளெக்ஸாலஜி இது எல்லாமே வந்து இன்டெகிரேட் பண்ணி நாங்கள் பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறோம். எங்கள் ட்ரீட்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் வந்து six weeks to three months ஆகும் டெலிவர் ஆகிறதுக்கு. பட் அந்த பீரியட்ல எங்களால் வந்து நல்ல ரெக்கவரி வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ண முடியுது. நிறைய பேஷண்ட்ஸ் வந்து வீல் சேர்ல வந்து நடந்து போவாங்க, வரும்போது வீல் சேர்ல வருவாங்க, போகும்போது நடந்து போவாங்க. அந்த லெவலுக்கு எங்களால் ஒரு டிஃப்ரென்ஸ் கொண்டு வர முடியுது. ஸோ இது அந்த effort technology plus therapy combine பண்ணி பெஸ்ட் எஃபர்ட் பண்ணும்போது we get very good results. நாங்கள் பண்ணுறது பல விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் வந்து யாருமே இப்போ செய்யறது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ரோபாட்டிக் ரீஹாபிலிட்டேஷன் மட்டும் பண்ணுறவங்க இருக்காங்க. பட் நாங்கள் வந்து பிரெயினையும் ஸ்டிமுலேட் பண்ணி ரோபாட்டிக் ரீஹாபிலிட்டேஷன் கம்பைன் பண்ணி பண்ணுறோம். அந்த மாதிரி two technology, three technology, four technology, five technology combination treatments வந்து புத்தி கிளினிக்கோட ஒரு இன்னோவேஷன். வேர்ல்டு லெவலில் வந்து யாருமே அந்த இன்னோவேஷன் இன்னும் வந்து ஃபார்மலைஸ் பண்ணி பண்ணுறது இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ நிறைய இருக்கு. நவீன முறைகள் டெவலப் ஆகிட்டே வருது. And one very good thing is இந்தியாலேயே வந்து இப்போ நவீன முறைகள் இப்போ எல்லா எக்யூப்மெண்ட்டும் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இந்த பல அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் லெவலில் தான் இருக்கு. இந்தியாவில் நம்ம தயாரிக்கிறது இல்லை, சிலது தான் தயாரிக்கிறோம். இப்போ ஐஐடி காந்தி நகர் வந்து இந்த ஹேண்ட் ஃபங்க்ஷன் ரீஹாபிலிட்டேஷனுக்கு ரோபாட்டிக் ரீஹாபிலிட்டேஷன் டெவலப் பண்ணி கமர்ஷியலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ஃபேக்ட் எங்கள் மூணு சிட்டிலையும் வந்து எஸ்டர்டே அண்ட் டே பிஃபோர் அதை வந்து டெலிவர் ஆகி ட்ரெயின் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்தியாவில் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சதுன்னா that will also help because cost of technology will also come down. இன்னும் மக்களுக்கு அது ஆக்சசிபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
சார், இப்போ பிரெயினில் வந்து ரோபோட்டிக் சர்ஜரின்றீங்க, அது வந்து ப்ரோக்ராமிங்காக அந்த ஆப்ரேஷன் நடக்குமா இல்லை டாக்டர்ஸ் அப்ராட்லேருந்து?
இல்லை, நீங்க பேசுறது சர்ஜரி பத்தி பேசுறீங்க, நாங்க சொல்றது ரீஹாபிலிட்டேஷன். சர்ஜரியை பொறுத்தவரை எல்லாமே ரோபாட்டிக் வந்து தெரப்பியா இருந்தாலும் சர்ஜரியா இருந்தாலும் it is robotic assisted தான். அது எல்லா வேலையும் பண்ண போறது இல்லை, மனிதர் தான் வேலையை கைட் பண்ணணும். பட் அதை யூஸ் பண்ணி நம்ம ப்ரெசிஷன் டெவலப் பண்றோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரீஹாபிலிட்டேஷன்ல நாங்கள் வந்து ஒரு ரோபாட்டிக் பைக் ஒன்று வச்சிருக்கோம். அதில் உட்கார வைக்கிறவங்களை ஒரு ஒரு சைடில் வந்து உங்களுக்கு பக்கவாதம் இருக்கு, அந்த சைடு சரியா ஒர்க் பண்ணலை. அந்த பைக் என்ன பண்ணும்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணாத சைடையும் மூவ் பண்ண வைக்கும். அதுதான் ரோபாட்டிக் இதோட வேலை. ஒர்க் பண்ணாத மசில்ஸை ஸ்டிமுலேட் பண்ணும். இதெல்லாம் செய்யும் போது உங்களுக்கு வந்து அந்த டெலிவிஷன் ஸ்க்ரீன்ல வந்து விஷுவல் ஃபீட்பேக் கொடுக்கும், எந்த சைடு வீக்காக இருக்கு, நீங்க எப்படி பண்றீங்க அப்படின்னு. உங்க எஃபர்ட் இம்ப்ரூவ் ஆக ஆக ட்ரீட்மெண்ட்ல என்ன ஆகும்னா அந்த நீட் ஃபார் ஸ்டிமுலேஷனும் குறையும், அந்த பைக்கோட ஆட்டோமேட்டிக் ஒர்க்கிங் ஆன் the சைடும் குறையும். ஸோ நீங்களே பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ ஆரம்பிக்கும் போது ஒரு பக்கவாதத்தினால ஒரு சைடை நீங்கள் யூஸ் பண்ணல சரியா, போக போக வந்து அந்த சைடை நீங்களே யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த ரோபாட்டிக் பைக் வந்து உங்களை யூஸ் பண்ண அலோவ் பண்ணுது. அண்ட் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் ஒரே லெவலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதோட அசிஸ்டன்ஸ் உங்களுக்கு தேவையில்லாமல்.
ஸோ இதுதான் வந்து டெக்னாலஜியோட யூட்டிலைசேஷன் வந்து இந்த மாதிரிலாம் தான். ஸோ எல்லாமே டெக்னாலஜி அசிஸ்டட். ஆனால் எக்ஸ்பர்ட் ட்ரீட்மெண்ட் வேணும், எக்ஸ்பர்ட் ப்ரொஃபஷனல்ஸ் வேணும், தெரப்பி ரொம்ப தேவை. ஸோ நம்ம மக்கள் இல்லாமல் வந்து மெஷின் மட்டும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
இதில் இப்போ வந்து நிறைய சொன்னீங்க, ஆயுர் ஆயுர்வேதா, அக்ரிகல்ச்சர் எல்லாம் சொன்னீங்க. ட்ரீட்மெண்ட் ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி வச்சு மெடிசன் இருக்குமா?
இல்லை, ஸோ நாங்கள் பண்ணுறது எல்லாமே தெரப்பிஸ்.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான்.
நாங்கள் எல்லாமே தெரப்பீஸாக தான் பண்ணுறோம். ஸோ நாங்கள் வந்து இன்டர்னல் மெடிசன்ஸ் இல்லாமல் தெரப்பி, ஆயுர்வேதாலேருந்து ட்ரா பண்ணுற தெரப்பி, மசாஜ், கிழி இதெல்லாம். அதே மாதிரி வந்து நேச்சுரோபதிலேருந்து ட்ரா பண்ணுற therapies, mud packs, meridian massage, reflexology, இதெல்லாம் வந்து இன்டிகிரேட் பண்ணுறோம் தெரப்பிக்குள்ள. So for example circulation improve ஆகிறதுக்கு, ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் குறையறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆட்டிசம் ப்ராப்ளம்ன்றது வந்து மைண்ட் சம்மந்தமானது. அது எப்படி நீங்கள்?
ஸோ ஆட்டிசம்ல வந்து பிஹேவியர் வந்து நிறைய சேலஞ்சிங் பிஹேவியர்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது பிரெயின் ஸ்டிமுலேஷன் மூலியமா பிஹேவியர்ஸ் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. பட் அதோட கம்பைன் பண்ணி பிஹேவியரல் தெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, பேரண்ட்ஸுக்கு ட்ரைனிங் இதெல்லாம் நாங்கள் கொடுக்க வேண்டி வரும். ஹேண்ட் ஃபங்க்ஷன் ட்ரைனிங் இல்லை ஃபைன் மோட்டார் டிசபிலிட்டி ட்ரைனிங் இதெல்லாம் சேர்ந்து கொடுக்க வேண்டி வரும். ஸோ அந்த பிரெயின் ஸ்டிமுலேஷன் இல்லை வேகஸ் நர்வ் ஸ்டிமுலேஷன் வந்து அந்த பிஹேவியர்ஸை கண்ட்ரோல் பண்ணி மைண்டை ரிலாக்ஸ் பண்ண வைக்குது அந்த குழந்தைக்கு. தென் தெரப்பியோட எஃபெக்ட் வந்து இன்னும் இன்னுமே பெட்டராக இருக்கும். Because இல்லைன்னா வந்து நம்ம ஒரு அந்த மாதிரி ஒரு குழந்தையோட வேலை பண்ணும்போது அந்த குழந்தையோட அட்டென்ஷன் நம்ம மேலே இல்லை, அந்த குழந்தை நம்ம செய்யறதை கவனிக்கல, தெரப்பி செய்யறது ரொம்ப கஷ்டம். வேறஸ் இந்த டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி பிஹேவியர் இம்ப்ரூவ் பண்ணி கோஆப்ரேஷன் இம்ப்ரூவ் பண்ணும்போது தெரப்பியோட எஃபெக்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும். So technology assist the therapy always.
Sir இப்போ இந்த
ஏதாவது ஏஜ் லிமிட் இருக்கா, இல்லை எந்த ஏஜ் ஆனாலும் பரவாயில்ல?
ஸோ சில ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு ஏஜ் லிமிட் கண்டிப்பாக இருக்குது. ஸோ சில சில ஸ்டிமுலேஷன்லாம் வந்து ஆறு வயது வரை பண்ண மாட்டோம், சில ஸ்டிமுலேஷன்லாம் பன்னெண்டு வயது வரை பண்ண மாட்டோம், சில ஸ்டிமுலேஷன் எந்த ஏஜாக இருந்தாலும் பண்ணலாம். ஸோ இது வந்து நாங்கள் பேஷண்ட் பை பேஷண்ட் சில ரூல்ஸ் இருக்குது இதுக்கு, இன்டர்நேஷ்னலி அக்செப்டட் ரூல்ஸ் இருக்குது இதுக்கெல்லாம். ஸோ அதை சூஸ் பண்ணணும் அக்கார்டிங் டு the பேஷண்ட்டோட ஏஜ், பேஷண்ட்டோட ப்ராப்ளம்ஸ். நாங்கள் வந்து we have to choose which technology we can use வந்து இதை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ண வேண்டியது.
சார் இப்போ நார்மல் பர்சன் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ஓகே, ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸுக்கு எப்படி நீங்கள்?
ஸ்பெஷல் சில்ட்ரன் தான் இப்போ நான் சொன்னது. பிஹேவியர் மாடிஃபை பண்ணுறதுக்கு இல்லை அட்டென்ஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நாங்கள் டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம். அதோட கம்பைன் பண்ணி நம்ம தெரப்பி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ப்ளே தெரப்பியாக இருக்கட்டும், ஆர்ட் தெரப்பியாக இருக்கட்டும், குழந்தைங்களோட நம்ம நவீன முறைகள் இன்னோவேட்டிவாக தான் ஒர்க் பண்ணணும். நம்ம வந்து ஒரு குழந்தைகிட்ட எப்படி நான் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி பேச பேச முடியாது. ஸோ குழந்தைகிட்ட வேலை பண்ணும்போது அது அதை அந்த குழந்தைக்கு அப்பீல் பண்ணுற மாதிரி அந்த என்வாயன்மெண்ட்டும் சரி, நம்ம சூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸும் சரி, அந்த குழந்தைக்கு அப்பீல் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் ஒர்க் பண்ண முடியும். பட் அது தெரப்பி சென்டர்ஸில் அதை ஃபாலோ பண்ணுறது தான் எல்லாருமே. எங்களோட டிஃப்ரென்ஸ் என்னன்னா, நாங்கள் வந்து எங்களால் அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணும்போது டெக்னாலஜியோட இம்பேக்டை கொண்டு வரும்போது therapy cooperation, therapy results are better. So
Sir மருத்துவ சார் மருத்துவ செலவு, இப்போ ட்ரீட்மெண்ட் காஸ்ட் எவ்வளோ?
ஆ ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியோட காஸ்ட்டும் human cost, man power cost, இது ரெண்டுமே ஹையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மருத்துவத்துக்கு செலவு இருக்கும். அதை ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு அளவுக்கு மேலே அதை குறைக்க முடியாது. இது ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் பல விதங்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஆன்லைன் ப்ரோக்ராமில் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நிறைய வீடியோஸ் எல்லாம் டெவலப் பண்ணி அவங்களே யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ that எல்லாத்துக்குமே அவங்க கிளினிக் வர தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி எங்களால் ஹெல்ப் பண்ண முடியும். த்ரூ சேவா ப்ரோக்ராம் மூலியமா கஷ்டம் இருக்கிறவங்கள எங்களால் ஹெல்ப் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் சில மெத்தட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். பட் இதெல்லாம் ஒரு லிமிட் உள்ளது தான். ஜெனுவனாக இது வந்து மக்களை ரீச் பண்ணணும், இந்த பிக் வே ரீச் பண்ணணும்னா வந்து இது எல்லாமே வந்து மெயின் ஸ்ட்ரீமாக நம்ம கவர்மெண்ட் சென்டர்ஸில் வரணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்தால் தான் வந்து எல்லாரையுமே ரீச் பண்ணணும்.
கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் இதில் அவைலபிள்?
சில விஷயங்களுக்கு இன்சூரன்சஸ் அவைலபிள். எஸ்பெஷலி வந்து post easiest insurance today is post ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கு அப்புறம் ரீஹாபிலிட்டேஷனுக்கு இன்சூரன்ஸ் கவர் பண்ணுது. பட் நிறைய விஷயங்களுக்கு, எஸ்பெஷலி மனநிலை சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இன்னும் வந்து இன்சூரன்ஸ் இருக்கணும்னு கவர்மெண்ட் கூட மேண்டேட் பண்ணிட்டாங்க. பட் எதுவும் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் ஆகலை.
கோவிட்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த சித்தா, ஆயுர்வேதா, அப்புறம் அந்த யுனானி, இதெல்லாம் வந்து ரொம்ப மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. அதனால தான் இப்போ அது.
எஸ், அதுக்கும் இப்போ இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கு. கவர்மெண்ட் இப்போ நிறைய நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து இன்டகிரேட்டிவ் ஹெல்த் சென்டர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ்ல. ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு வந்து மக்களுக்கு வந்துட்டு இருக்கு. பட் இப்போ நாங்கள் இந்த நரம்பியல் மனோ தத்துவம் இந்த ஏரியா பொறுத்தவரை நாங்கள் பேசும்போது இந்த எக்ஸ்பர்டீஸ் அந்த இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் ரீச் ஆகிறதுக்கு மெயின் ஸ்ட்ரீம் பண்ணணும்னா கவர்மெண்டோட கவர்மெண்ட்ல அது ஒரு பெரிய விதத்துல வந்தால் தான் மெயின் ஸ்ட்ரீம் பண்ண முடியும். தனியார்ல இருக்கும்போது லிமிடேஷன்ஸ் கண்டிப்பா இருக்கு.
Thank you.
Thank you.